Good morning all. நான் என்றைக்கெல்லாம் லேட்டாக கிளம்புறேனோ அன்னைக்கெல்லாம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என் குழந்தைங்களுக்கு சப்பாத்தி கூடாரில் வெங்காய கூட்டு சிம்பிளாக வச்சு ஃபைவ் மினிட்ஸில் நான் ரெடி பண்ணிடுவேன். வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி பவுடர், அது கூடால நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர், அப்புறம் சால்ட் இவ்வளோ போட்டு நல்லா வதக்குனாலே போதும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் குழந்தைங்க அடிக்கடி கேட்பாங்க, ஆனியன் போட்டு வச்சு தாங்கம்மா அப்படின்னு. அது சைட் பை சைடு நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு வைங்களேன், லஞ்ச் பேக் வந்து ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ட்ரை பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாகவே வரும். குழந்தைங்க ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்கு கூட ஒரு எக் ஆம்லெட் போட்டு நான் லஞ்ச் பேக் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க எப்போவாது டைம் இல்லைன்னா. சப்பாத்தி சாஃப்டாக இருந்தால் எல்லோரும் விரும்பி வாங்கி அதை கடிச்சு சாப்பிட்றது போல் நம்ம மனசு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், முடிஞ்ச அளவு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் நம்மளை கடிச்சு குதற ரெடியாக இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவு எங்கெங்கே சாஃப்டாக இருக்கணுமோ எங்கெங்கே ஹார்டாக இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?